எந்த பெரிய தோடுன்னு சொல்லி அழகா இருக்கு. ஆக விலை கொஞ்சம் ரெண்டு என்ன இருக்கு மேலாவது
எங்கள்கிட்ட வந்து தோடுகள் ஸ்டார்டிங் ப்ரைஸ் முப்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு இத்தனையா தோடு இருக்கா?
ஓ இது முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். ஸ்டார் போட்ட மாதிரி டிஸ்கோ ஐட்டம், இந்த மாதிரி சைனா ஐட்டம், இப்படி யானை உருவம் போட்டது.
விதம் விதமான கொடிகள் இருக்கு.
சைஸுக்கு இருக்கிற மாதிரி ப்ரைஸ் வரும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் எட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, பதினாலாயிரம் ரூபா, பதினாறாயிரம் ரூபா.
இந்த ஆயிரத்தி இருநூறு ரூபா.
இது மூவாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து வாரண்டியோட வரும்.
இந்த பெரிய மோதிரம் வாங்க போய்
பாய்ஸ் ring ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இருக்கு. ஒரு சாரி கேட்ட மாதிரியே ஒரு கல் வச்சபடி பச்சை சிவப்பு நீலம் மண்டை எல்லா கல்லு வச்சபடி நல்ல அழகான இதழ் இருக்கு. ராதை லட்சுமி இந்த உருவங்களை பொறிச்சபடி இருக்கு. சிவப்பு பச்சை கல் ஒரு
தலையில் போடக்கூடிய நீல செயின்கள் வாரண்டியோட வரும். ஆறு மாதம் வாரண்டி இருக்கு.
ரெண்டு செட்டும் மேல உள்ள தோடும் பெறும். இதுல விலை எவ்வளவுன்னா வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்க யாழ்ப்பாணத்துல முனீஸ்வரா ரோட்ல பாத்தீங்களா, முனீஸ்வரா ரோட்ல ஸ்ரீ கோல்ட் கவரிங்னு சொல்லி ஒரு ஒரு கவரிங் கடை இருக்கு. அதாவது இங்க வந்து பெண்களுக்கான ஜும்கா, காப்பு, தோடு, சங்கிலி, நெக்லஸ் சொல்லி எல்லாமே கவரிங்ல இருக்கு. இந்த கடை எங்க இருக்காண்டா உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் தெரிஞ்சிருக்கும். அதுல ஒரு பத்து மீட்டர் உள்ளதான் இருக்கு. வாங்க இங்க வந்து பெண்களுக்கான கவரிங் செட், நகைகள் செட்டுகள் வந்து என்னென்ன விலை இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பாருங்க, எவ்வளவு ஜும்கா அதாவது தோடல் இருக்கு சொல்லி, அதாவது அந்த பெண்கள் வந்து உடுக்குற சாரி கேட்ட மாதிரி அதுக்கேற்ற ஒவ்வொரு இதுலயுமே இருக்குது. நாங்க இப்ப ஸ்ரீ கோல்ட் கவரிங் நினைக்கிறோம். இந்த அண்ணா அந்த கடை ஓனர்.
வணக்கம்,
வணக்கம் அண்ணா, உங்க பேர் என்ன?
என் பேர் கௌதம்.
எவ்வளவு நாளா இந்த கடை நடத்திட்டு வரீங்க?
இந்த கடை இதில் ரெண்டு வருஷமாக இருக்குது.
ரெண்டு வருஷமா இருக்கிறேன். உங்கள்ட்ட எப்படிப்பட்ட பொருட்கள் இருக்கு?
எங்களோட fancy item, covering item, இது எல்லாமே
Fancy cover. அப்ப கவரிங் ஐட்டங்கள் வந்து என்ன இருக்கு? இப்ப ஜும்கா, செயின், நெக்லஸ்
எல்லாமே செயின் எடுக்கலாம், நெக்லஸ் எடுக்கலாம், ஆரம் எல்லா சகல ஐட்டமும் எடுக்கலாம்.
எல்லாமே
ஃபேன்சி ஐட்டம், கவரிங் ஐட்டம் சகலமும் பாருங்க.
பாப்பா வேண்டாம்.
இதுகள் செயின் தலையில் போடக்கூடிய நீல செயின்கள் வாரண்டியோட வரும்.
ஓகே.
ஆறு மாதம் வாரண்டி இருக்கு.
ஆ ரைட்டு. அருமா வேண்டிக்கிறேன். இது வந்து கறக்காதா?
ஆறு மாதம் வாரண்டி ரெண்டு வருஷம் பாய்க்கலாம்.
ஆ
திருப்பி கரெக்டாக திருப்பி வந்து வச்சு பாய்க்கலாம்.
ஆ
ஆறு மாதம் கரெக்டாக அப்படியே மாற்றிடலாம்.
இது வந்து இந்த அஞ்சு ரூபா குத்திர செய்ய வேண்டாம் அப்படியே இந்தியன் இல்லையா?
இது இந்தியன், உங்களுக்கு உங்களுக்கு இந்தியன் இந்தியன் பிளேட்டிங் பண்ணியிருக்கு.
ஓகே. ஆ ஆ ஆ இதுல ப்ரைஸ் என்ன?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து எடுக்கலாம் வாரண்டியோட.
ஆ ஆயிரத்தி அஞ்சூறுவாலேருந்து இருக்குது வாரண்டியோட. அதாவது வந்து சார் வந்து வேர்வைக்கு கறக்க மாட்டாங்க, அப்படி கறக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு.
அப்படிலாம் கிடையாது. ஒரு ஆறு மாதம் யூஸ் செய்யலாம், நார்மலாக யூஸ் செய்யலாம்.
ஓகே
இதெல்லாம் நீல செயின், இது கட்டை செயின், கட்டை செயின், மீடியம் செயின். இது மேலே இருக்கிற முத்து கிறிஸ்டல் உள்ள செயின்கள் இதில் தலையில போடுறது.
ஓகே
இது நடுத்தர சகலி போடுறது, கொஞ்சம் உடம்பா நாக்கிறது. இது மெல்லிய பெண்டன் ஐட்டம் போடுறது, பெண்டனோட சேர்த்து போடுறது. அப்படி ஐட்டம்
இந்த இந்த கோல்ட் இந்த கவரிங் செயின் இந்த மொத்தத்தை பாருங்க, நல்லா இருக்கு. இது யார் போ யார் போடு?
பொம்பளையாகல லேடிஸ் ஆகல் போடுறது.
இது வந்து ஜென்ஸுக்கும் இருக்கா? இல்ல
இது இப்படி பாக்ஸ் எல்லாம் செஞ்சு போடலாம்.
ஆ இது ஜென்ஸுக்கும் இருக்கு. வெந்தய செயின் காடு எடுத்து
இது வெந்தய செயின் சொல்கிறது, இது வெந்தய செயின் சொல்கிறது. இது கைத்து முறுக்கு செயின் மெலிசு. இதெல்லாம் ரெகுலராக போகிற ஐட்டங்கள் தான். இது சப்பை செயின், புக் செயின், அதெல்லாம் கிறிஸ்டல் செயின்கள். அப்படி முத்து வாட்டினது கிறிஸ்டல் செயின், கல் வச்சது, இது வயதான ஆட்களுக்கு.
அந்த கல் வச்சு கிறிஸ்டல் செயின் இருக்கு. அது அந்த சிவப்பு சாரிக்கெல்லாம் சிவப்பு கல் கட்டைக்கு வடிவா இருக்கும். அது மாதிரி பச்சைக்கு அப்படி ஒவ்வொன்றுக்குமே நல்லா அழகா இருக்கும். அது அது மாதிரி மேல பார்த்தீங்கன்னா நெக்லஸ் இருக்கு நிறைய. ஆனா நெக்லஸ் என்ன என்ன
அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ரூபா செட்டோட வரும்.
மேல பார்க்க அந்த நெக்லஸ் அழகா இருக்கு, வடிவா இருக்கு. அந்த சாரின்ற இதுக்கு ஏற்ற மாதிரி இல்ல ரெண்டு ரெண்டு செட் வரும் அப்படியே ஒரு
அதனால செட்டு மெலிஸ் காட்டலாம். ஓ செட் ரெண்டு செட்டும் தோடும் வரும்.
ஆ ரைட்டு. ஆ அதுல சேர்ந்தே வரும்.
ஆரமும் நெக்லஸும் தோடும் வரும்.
நான் காட்டுங்க கிட்ட எடுத்து.
ஓ சேர்த்து வரும். அதில் உள்ளுக்கு பின்னுக்கு இருக்குது. அது
இதுல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு செட்டும் மேல உள்ள தோடும் வரும். இதுல வெளியே வரலன்னா
அது நாலாயிரத்தி ஆகும் அந்த டிசைன்.
ஆ ஓகே ஓகே நல்லா இருக்கு.
அதிலே ப்ரைஸ் எல்லாம் அடிச்சிருக்கும். இது தூக்குன தோடுகள், ஜிமிக்கி தோடுகள், உரண்டி தோடுகள், கவரிங் ஐட்டம், ஃபேன்சி கிடையாது கவரிங். இது விலை ஆயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபா உரண்டியோட.
ரைட்டு நல்லா இருக்கு.
இதில் ஆரம்ப விலை எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இதில் ஸ்டார்ட் பண்ணுறது seven ninety five starting price உரண்டியோட. அப்படியே seven nine five nine five nine nine five அப்படி போகும். இப்படி டிசைன்கள் இதெல்லாம் புதுசாக வந்திருக்கு. இப்போ டிசைன்கள் இதெல்லாம் உரண்டி தோடுகள் தான், கவரிங் உரண்டி. ஃபேஸ்புக் டிசைன் போட்டிருக்கு. ஐம்பது கருக்காது, அப்படியே தான் பாய்க்கிறது. அப்படி ஐட்டங்கள். இது யாழ்ப்பாணத்தில் செய்கிற தோடுகள். இது யாழ்ப்பாணம் பவுனாக்கள் செய்து இந்தியா கருப்பு கலப்பணி எடுக்கிற தோடுகள்.
ஆ
இது பவுனாக்களே செய்கிறது, பவுன் பவுன் வைக்கிற கல்லே வைக்கிறது, அப்படி வச்சு செய்கிற ஐட்டம் தான். இதுகள் இந்தியன் கல் இல்லாமல் seven ninety five starting price. கல் இல்லாமல் அப்படி கல் வச்சது eight nine five nine nine five அப்படி ப்ரைஸ் கூடி கொண்டு வரும். ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோனுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ்கள் மாறுபடும். இது ஃபுல்லாக எல்லாம் கலந்த ஐட்டங்கள். இப்படி ஜிமிக்கி இதெல்லாம் உரண்டி உரண்டி குட்டி குட்டி ஸ்டோன்கள், சின்ன சின்ன ஜிமிக்கி ஸ்டோன், சின்ன சின்ன ஸ்டோன். பவுன் பவுனில் வைக்கிறது நாங்கள் எல்லாம் கவரிங் இருக்காங்க.
மேல அந்த தங்கத்தோடு மாதிரியே இருக்கேனே, நல்லா இருக்கு.
இதெல்லாம் அப்படியே ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் நார்மலாக போட்டிருக்கலாம். ஆறு மாதம் உள்ள ஏதாவது கருத்து நான் ஃப்ரீயாக வருது மாற்றி தருவோம். அப்படி ஐட்டங்கள் எல்லாமே எங்கள்கிட்ட கொஞ்சம் கவரிங் எல்லாமே நம்பர் ஒன் பிராண்ட் ஐட்டம் தான் இருக்குது. செகண்ட் குவாலிட்டியெல்லாம் கொஞ்சம் குறையும் சொல்லி தான் கொடுப்போம். வண்டினா வண்டி, வண்டி இல்லைனா வண்டி இல்லை வச்சு பாருங்க.
ஓகே
இது ஃபேன்சி ஐட்டங்கள்.
இதுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இப்படி ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரம் ரூபா. இது ஆரம் மட்டும். மேலே இருக்கிறது ஃபுல்லாக செட்டு. செட்னா ஆரம், நெக்லஸ், இயரிங் வரும். இதில் ரெண்டாயிரத்தி இருநூறுவா, மூவாயிரம் ரூபா ஸ்டார்ட் பண்ணி ஏழாயிரம் எட்டாயிரம் வரைக்கும் இருக்குது. இடுப்பு செயினோட இருக்குது. இதில் ஒரு சிலர் இடுப்பு செயின் வரும். இப்படி இடுப்பு செயின் வரும். இப்படி கோல்ட் கலர் வரும், மேட் கலர் வரும். ஒவ்வொன்றுக்கும் வேரியஸ் ஆகும். டிசைன் கலருக்கு ஏற்ற மாதிரி இருக்கலாம், அவங்க சாரிக்கு ஏற்ற மாதிரி இருக்கலாம். இதில் கலர்ஸ் வந்து காமன் கலர்ஸ் கூட இப்படி. அதை விட்டா இப்படி கோல்டும் ஆரங்கள் இப்படியும் இருக்குது. இந்த செட்டுகளை பிரித்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
எப்படி செட் ஆகும் வேணா?
ஓ செட் ஆகும் தோடு எப்படி வரும்.
எவ்வளோ இது?
இதை மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
பொழுதுக்கு இருக்கு, அந்த வழி தெரியல. அந்த வழியில எடுத்து அங்கே அப்படி நல்லா இருக்குன்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா அந்த ராதை லட்சுமி அவன் உருவங்களை பொறிச்ச வழியில இருக்கு. சிவப்பு பச்சை கல் ஒரு நல்ல வழியா இருக்கு, மேல ஒரு இதா இருக்கு.
பாருங்க இப்படி வெள்ளை கல் வச்சது.
ம்
இதெல்லாம் கலர்ஸ் இருக்கு. இதில் பச்சை நீலம், பச்சை நீலம் ரொம்ப இருக்கும்.
பாருங்க, அந்த இதுதான் இதான் அதுக்கு தோடு மாதிரி அழகா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
ரோஸ் கோல்டு மாதிரி கோல்டு மாதிரி இப்படி சோக்கர் செட். இது எல்லாமே சோக்கர் செட் தான். கலர்ஸ் இருக்கு, ரூபி கோல்டு இருக்கு. இதை பாருங்க, இதெல்லாம் புதுசாக வந்தது.
இது நெத்தி பட்டமா? இது நெத்தி பட்டது மாதிரி.
இது நெத்திப்பட்டம். ஓ கழுத்து நெக்லஸ் ரெண்டு தோடும் வரும்.
ஓகே, இந்த பிரைஸ் என்ன இது?
இது அப்படி சார். இது நாலாயிரத்தி ரூபா, நாலாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, ஆறாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ம்
இதில் சின்ன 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 டிசைன் சொன்னால் ரெண்டாயிரம்.
ஓகே, இது கொஞ்சம் ஒரு வெட்டிங் வலிக்கிறக்க நல்லா இருக்கும்.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் ரெண்டாயிரம் ரூபா. இதில் வெள்ளை நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே
எங்கள்கிட்ட மெயின் ஃபுல்லாக தோடு தான் மெயின்கள். தோடு ஃபுல்லாக டிஸ்பிளே தானே.
ஓகே,
பெரிய பெரிய ஐட்டங்கள், சின்ன சின்ன ஐட்டங்கள் இருக்கலாம். இது ஃபுல்லாக இதில் கோல்ட் கலர் இருக்குது கவரிங். கீழே இருக்க மேட் ஃபினிஷிங்,
இப்போ அங்கே அன்னப்பறவை மாதிரி அடிச்சதுக்குள்ள ஒரு நல்லா இருக்கு தோடு, வித்தியாசமா இருக்கு. வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்கு. பாருங்க, வந்து அன்னப்பறவை மாதிரி அடிச்சிருக்கு. அதில் சிவப்பு பச்சை கல்லு வச்சு நல்லா அழகா இருக்கு. தோடு நல்லா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நிறைய இது இருக்கு. ஒரு சாரி கேட்ட மாதிரியே ஒரு கல்லு வச்சபடி பச்சை சிவப்பு நீலம் மண்டை எல்லா கல்லு வச்சபடி நல்ல அழகான இதில் இருக்கு.
மல்டி கலரும் இருக்குது.
இது இதே கொமனா இருக்கு, எல்லாத்துக்குமே போடலாம். இது எந்த சாரிக்குமே செட் ஆகக்கூடிய மாதிரி இருக்கு.
சில்வர், டல் டல் பிளாக் அப்படி ஐட்டங்கள்.
இந்த மயில் ரகு போட்ட மாதிரி நல்லா அழகா இருக்கும். இது நெக்ஸ்ட் லுக் ஆயிரத்தி இருநூத்தி ஐந்து ரூபா.
கீழே இருக்கிறதெல்லாம் ஓவல் ஷேப், ரவுண்ட் ஷேப் அந்த ஐட்டங்கள். இது கல் colours, multi colour, single colour, எல்லா கலரும் எடுக்கலாம். என்ன கலர் தேவை உடுப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி ரவுண்ட் ஷேப்பில், ஸ்கொயர் ஷேப்பில் எடுக்கலாம். இதுகள் கொஞ்சம் பெரிய பெரிய ஐட்டங்கள்.
எந்த பெரிய தோடுன்னு சொல்லி அழகா இருக்கு. அந்த தோடு அவ்வளவு வெயிட் இல்லை, தாங்க வேணாம்.
ஓ அதான்
என்ன இது? இல்லை
இது ஆயிரத்தி எழுநூறு அஞ்சு ரூபா.
ஓகே,
இதில் ரோ ரோஸ் கோல்டு இருக்குது.
அது மாதிரி சில்வர்ல இது வந்து கோல்ட்ல கொஞ்சம் நீட்டு கூடினதா இருக்கு. ம் இந்த ஆயிரத்தி இருநூறுவா, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா.
இல்லை,
இழுத்து இழுத்து காட்டு.
ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஸ்டோனுக்கு ஏற்ற மாதிரி price. Maroon colour, pink colour, magenta colour.
வித்தியாசமா இருக்குது.
இது ஜிமிக்கியோட சேர்ந்து வர வளையத்தோட வர கீழே வர ஜிமிக்கி.
பாத்தீங்கன்னா மருங்கல் பாத்தீங்கன்னா மருங்கல் சாரிக்கு நல்லா இருக்கும். ஒரு கீழே ஸ்டோன்ஸ் அடிச்சு நல்லா இருக்கு.
இந்த ஸ்டோன் பாருங்க, இதுவும் கலர் இருக்கும். இது போல கடைசியாக வந்தது. இதுலேயும் பன்னெண்டு கலர்ஸ் இருக்குது. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. Three nine five four nine five அந்த ப்ரைஸ் வருது.
வைரம் அடிச்ச மாதிரி ஒரு கோல்டு தோடு இருக்கு. இது வந்து பாருங்க, இதுல விலை வந்து முந்நூற்றி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா. நல்லா அழகா இருக்கு பாத்தீங்களா அந்த விலைக்கு மேல.
இது எல்லாத்துக்கும் போடலாம், போடலாம், வலிக்கிறதுக்கு போடலாம், நல்லா இருக்கும். இப்படி கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது.
இது பக்கத்துல
Four nine five, three nine five. இது பாருங்க,
இருக்கு. பாருங்க பாருங்க ஒரு முக்கோண ஷேப்ல வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு.
இதெல்லாம் த்ரீ நைன்டி ஃபைவ்.
நானூற்றி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா, அஞ்சூறு ரூபா.
இந்த மெரூன் பாருங்க, கோல்ட் கலர், கீழே மெரூன் கலர், ஸ்டார் போட்ட மாதிரி. இதெல்லாம் டிஸ்கோ ஐட்டங்கள் மாதிரி, சைனா ஐட்டம். மற்றபடி கை செயின்கள்
பாருங்க கைச்சனை பாருங்க எப்படின்னு சொல்லி. இது இது பெரிய இது பாய்ஸுக்காகுது.
ஹார்ட் போட்ட மாதிரி கிறிஸ்டல் வச்சது வட்டத்தில். இது six nine five, nine nine five அப்படி முப்பத்தி ஒரு ரெண்டு மெல்லிசு சின்ன ஆக்களுக்கு இது
அது தாலி கொடியா மேல உள்ளது?
அதில் கொடிக்கும்
அது என்ன என்ன விலை இருக்கு?
கொடி. இது வந்து ஒம்பதாயிரம் ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ். கொடி காசோட வரும். இந்தியன் யாழ்ப்பாணத்தில் செய்கிறது எல்லா கலருக்கும் பாருங்க.
கவரிங்ல தாலி கொடி கொடி இருக்குது, ஒன்பதாயிரம் ரூபாய். விதம் விதமான கொடிகள் இருக்கு.
சைஸுக்கு இருக்கிற மாதிரி ப்ரைஸ் வரும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் எட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, பதினாலாயிரம் ரூபா, பதினாறாயிரம் ரூபா, முப்பதாயிரம் வரைக்கும் கொடிகள் இருக்குது. முப்பது பவுன், முப்பத்தஞ்சு பவுன் வரைக்கும் இருக்கலாம். முப்பதாயிரம் வரைக்கும் கொடி இருக்குது. உங்களுக்கு தேவையான டிசைன்கள் ஆர்டர் பண்ணியிருக்கலாம். தாலி எல்லாம் நீங்கள் கேட்குற டிசைனில் இருக்குது. தாலி ப்ளவுஸ் பண்ணி பெருமாறு காட்டுவோம். அது செப்பரேட் ப்ரைஸ். இதுகளை இங்கே பவுன் வச்சு இங்கே பாய்க்கிறது. மூவாயிரத்தி ஐநூறு கொடுத்தா த்ரீ போலிஷ் பண்ணி பாய்க்கலாம். ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு போலிஷ் பண்ணி போலிஷ் பண்ணி பாய்க்கலாம்.
இது நீங்கள் கொடுக்குற டிசைன் நாங்கள் செய்து தருவோம். ப்ரோச் என்ன ப்ரோச் என்ன டிசைன் பவுனில் என்ன டிசைன் வச்சுருக்கீங்களோ அதே டிசைன் நாங்கள் பத்து செய்து தருவோம். ஒரு கிலோமீட்டர் வந்தால் செய்து தருவோம். இது இந்தியன் இந்தியன் ப்ரோச் செயின். நாடகங்களில் போடுறீங்க பார்த்துருப்பீங்க, சைடில் வர்றது அப்படி ப்ரோச் டிசைன் செயின்கள். இது மூவாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து வாரண்டியோட வரும். வாரண்டி இல்லாமல் நம்மள மூவாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்குது. இது வாரண்டி ஐட்டம் மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வித் வாரண்டியோட வரும். இது கொஞ்சம் மூவாயிரம் கூட.
இது வந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபா ஆய அந்த விலையில.
நேம் பெண்டர் அடிச்சு தருவோம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும் நேம் பெண்டர். உங்களை எழுத்து கொடுத்தா ஒரு மூணு நாள் நாலு நாள் எடுக்கலாம். மேலே இருக்குது silver colour, silver set, silver அப்படி ப்ரைஸ் குறை அப்படி கலப்பு. இதில் தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபாலேருந்து எடுக்கலாம் அந்த மாதிரி ஐட்டங்கள். இது ஃபுல்லாக காப்பு. ஒரு கழுத்தோட வர்றது வித் ரோப்போட வரும், பின்னுக்கு ரோப் வரும், நூலோட வர்றது.
பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ரிங்ஸ், அதாவது மோதிரங்கள் கூட நிறைய அழகான மோதிரங்கள் இருக்கு.
இது four nine five starting price. ஒரு கவரிங் தான் இது தெரியும். கூட பாய்க்கலாம். இருநூறு முந்நூறு அந்த ஐட்டம் கிடையாது. இது ஒரு வருஷம் ஆறு மாதம் டெய்லி நம்மளை பாய்க்கலாம். இது அதுலேயே ஸ்டோன் வச்ச ஐட்டங்கள் eight nine five nine nine five அப்படி ப்ரைஸ் போட்டுருக்கோம். ஸ்டோனுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இருக்கும். இதுவும் நல்ல ஐட்டம் தான். கவரிங்கும் நல்ல நல்ல கலர், நல்ல குவாலிட்டியில் கலர் பண்ணியிருக்கு. இதுதான் டெய்லி யூஸ். இல்லை ஜென்ஸுக்கு இருக்குது, லேடிஸ்
கூடுதலாக அவங்கள்ட்ட இப்ப கேர்ள்ஸுக்கு மட்டும் இல்லை, பாய்ஸுக்குமே எல்லா கவரிங்கும் இருக்குண்ணே. மோதிரம்னா பெரிய
பாய்ஸ் பாய்ஸ் ring இருக்காங்க பாருங்க.
இந்த பெரிய மோதிரங்கள் பாய்ஸுக்கு நல்லா அழகா இருக்கும்.
பாய்ஸ் ரிங்ஸ் இதெல்லாம் பாய்ஸ். எழுத்து மோதிரம், பட்ட மோதிரங்கள், அப்படி மோதிரங்களும் செய்து எடுக்கலாம்.
ம் இதுலயே பேர்லாம் அடிச்சு எடுக்கலாமே.
பேர்லாம் அடித்து செய்து எடுக்கலாம்.
ஓகே ஓகே.
ஒரு ஆர்டர் பண்ணிட்டு போனாலும் சரி, வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி எடுத்தாலும் ஆர்டர் பண்ணாலும் ஒரு
அப்படி பேர் பேர் அடிச்சு எடுக்கிறதுக்கு ஒன்றுக்கு எவ்வளவு முடியும் மோதிரம் எடுக்கண்டா?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா முடியும்.
ஓகே, சரி சரி.
இப்போ பவுன் மோதிரம்னா அப்படி பண்ணும்போது இதுகள் பெண்டன் ஐட்டங்கள், பெண்டன் இப்படி ஓம் சிலுவை ஐட்டங்கள் இருக்குது. படங்கள் போட்டது, உருவம் போட்டது, நங்கூரம் போட்டது
கார்ட் ஷேப் சில எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்குது. எழுத்தும் இருக்குது வச்சது. இதுதான் நீங்கள் கேட்ட அந்த பேர் அடிச்சு தருவீங்களான்னு கேட்டீங்க. அந்த ஐட்டங்கள் மேலே இருக்கிற நேம் அடிச்சு எடுக்கலாம்.
ஓகே. ம் ம்
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அஞ்சு எழுத்து வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரம் அப்படி வரும்.
ம்
பவுன் திருப்பி ப்ரோச்சு பாய்க்கிறது கோல்டு மாதிரி திருப்பி திருப்பி பாய்க்கலாம். சரி, கோல்டு செயின் போடலாம், இல்லை சார்ஜ்
இங்க பாருங்க, அந்த விஜய் விஜய் மம் என்ற அந்த பேர் அடிச்சிருக்கு. இதுல விலை எவ்வளோன்னா எடுக்கக்கூடிய பேர் அடிச்சு எங்களோட பேர் நாங்க சொல்லி அந்த பேர் அடிச்சக்கூடிய.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே. இங்கே பாருங்க, ரெட்டை வளையம், ஒத்த வளையம், அதெல்லாம் பெரிய பெரிய செயின்கள் போட இன்னும் பதக்கம் மாதிரி நல்லா வடிவாக இருக்கும்.
ம் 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 ம்
மொத்த செயின் எடுத்து போட்டுட்டு இப்படி பெரிய பதக்கம் போட்டீங்கன்னா வெளியே விடுறதுக்கு ஆரம் மாதிரி சிம்பிளாகவும் இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கோல்ட் பேங்கிள்ஸ், அதாவது காப்புகள் வந்து நிறைய இருக்கு.
இது சபோனா காப்புகள், இந்த சின்ன ஆக்கள் பெரிய ஆக்களுக்கு எல்லாம் இருக்குது.
ம் ம். சின்ன பிள்ளைகளுக்கு அழகான காப்புகள் எல்லாம் அவ்வளோ இருக்குன்னு சொல்லி.
Five nine five four nine five starting சின்ன ஆக்களுக்கு.
ஓகே.
இது கல் வச்சது ஆயிரத்தி அறநூத்தி அஞ்சு ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ். இந்த சபோனா காப்புகள். இது கீழே இருக்க காப்புகள் அந்த ஆன்லைனில் பார்க்குறாங்க மாடலான காப்புகள், ஆன்லைன் ஐட்டங்கள்.
ம்
இப்படி கல் வச்சு பச்சை சிவப்பு கொமன், இது சில்வரும் கோல்டும் கலந்த கலர். இப்படி இதுகள் கூட்டு காப்பு, கொஞ்சம் மாடலான கூட்டு காப்புகள், கொஞ்சம் ஸ்டைலான ஐட்டங்கள். இப்படி யானை உருவம் போட்டது, இதயம் கல் வச்சது. அப்படி கீழே இருக்கிற எல்லாமே நான் வாரண்டி, ஆனால் மாடலான ஐட்டங்கள் கீழே இருக்க எல்லாம். இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் அறநூறுவா, வாரண்டி இல்லாமல். எயிட் நைன் ஃபைவ் வாரண்டி. இது பவுனில் வர மாதிரி அந்த மாடல் காப்புகள் தான்.
இப்போ இதுக்கு எவ்வளோ அமௌண்ட்னா?
இதுக்கெல்லாம் ஆறு மாதம் வாரண்டி.
இப்போ அதுக்கு இடையில பழுதா போனா நம்ம செய்வீங்க?
ஆறு மாதம் வாரண்டியில் கருத்தா மட்டும் ஃப்ரீயாக மாற்றலாம்.
அதுக்கு பிறகு சொன்னா திருப்பி மேலே எக்ஸாம் சொல்லுவாங்க.
அதே ப்ரைஸில் நாங்கள் வேறு காப்பு மாற்றிடுவோம். சேம் ப்ரைஸ், எக்ஸ்சேஞ்செலாம் எதுவும் கிடையாது.
ஆ இல்ல அதுக்கு பிறகு அந்த சொல்லுவாங்களா தங்கம் தண்ணி ஊசுறன்னு சொல்லுவாங்க.
பவுன் துவைச்சு வாங்கிக்கலாம்.
ஆ
ஆறு மாதத்துக்குள்ளன்னு சொன்னால் நாங்கள் ஃப்ரீயாக மாற்றிடுவோம். பிறகு நீங்கள் ஐநூற்றம்பது ரூபா எழுநூற்றம்பது ரூபா பே பண்ணி கொஞ்சம் துவைக்கணும். ஒரு சில ஐட்டங்கள் ப்ரைஸ் குறையுன்னு சொன்னால் நீங்கள் துவைக்கிறது பிறகு புதுசு வாங்குற லாபம்னா லாபம்னு சொல்லுவோம்.
ஆ ஓகே ஓகே
ஐட்டம் கொஞ்சம் காஸ்ட்லியான ஐட்டம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐட்டம் நீங்கள் எழுநூற்றம்பது ஐநூறு ரூபா துவைக்க லாபம்.
சரி சரி.
இதில் வந்து வாரண்டி ஐட்டம் காப்புகள் சொன்னால் எயிட் நைன் ஃபைவ் தான் ஸ்டார்டிங் ப்ரைஸ். தொள்ளாயிரம் ரூபா வாரண்டியோடு வரும். இது ரெண்டு வருஷம் வரைக்கும் பாய்க்கும். மூணு வருஷம் பாய்க்கிறவங்க இருக்கிறாங்க, வருஷங்களை பாய்க்கிறவங்க. வாரண்டி வர்றது எங்களுக்கு குறைவு, ரிட்டன் வர்றது குறைவு.
ஆ ஆ
ரிட்டன் எல்லாருக்கும் வராது. உப்பு தண்ணியை கலந்த அவங்க பாய்க்க தெரியாமல் பாய்க்கிறாங்களுக்கு.
சரி.
அது இல்லாமல் இப்போ கழட்டி கட்டி வைக்கிறதுக்கு ரெகுலராக யூஸ் செய்ய எதுவும் ஆகாது.
ம் ம்
ஏன்னா தண்ணிகள் மாறிக்கொண்டே இருக்க வேர்வை தண்ணியில தண்ணி மாறி ஆகும்.
ஓகேண்ணா, இப்போ இதை வந்து நாங்க கறக்காம பெஸ்டா பாய்க்கணும்னா என்ன செய்யணும்?
இது வந்து தொடச்சி கழட்டி வைக்கணும்னு சொன்னால் தொடச்சி வைக்கணும். அப்படியே கழட்டி வைக்கக்கூடாது.
ஆ
அது வேர்வை தன்மையோட வைக்கக்கூடாது. ஒரு ஈர துணியோ ஒரு வெள்ளை துணியிலையோ பொட்டன்லையோ இதுலையோ பேப்பர்லையோ டிஷ்யூவாலையோ தொடச்சி போட அது வேர்வை தன்மை இல்லாமல் கழட்டி வச்சிங்கன்னு சொன்னால் திருப்பி நீங்கள் யூஸ் பண்ணிக்க தான் அது காலம் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் அப்படியே வேர்வையோட கழட்டி வச்சிங்கன்னு சொன்னால் அது வந்து காலம் வந்து அந்த வேர்வை வந்து அதில் இருந்து கொண்டே இருக்க அந்த இது வரும். இது வந்து மேக்ஸிமம் எல்லாம் பிளேட்டிங் தான். அப்படியே வேர்வையும் பிரச்சனை கிடையாது. ஓடிக்ரோன் டிஷ்யூ இதெல்லாம் பாய்க்கக்கூடாது. ஓடிக்ரோன் க்ரீமுகள்லாம் கொஞ்சம் படாமல் பார்த்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் காலம் வரும்.
அப்படி பாய்ச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் காலம் நீண்ட காலம் பாய்க்க முடியும்.
ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபா கோழி காப்பு வித் வாரண்டியோட வரும். இதெல்லாம் இதில் கல் வச்ச காப்புகளும் இருக்குது. அப்படி ஸ்டோன் ஐட்டம். இது வாரண்டியில் ஸ்டோன். இது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே வரும் ஸ்டோனுடைய ப்ரைஸ். இது திருப்பி ரீகலர் பண்ணுறதுக்காக ஸ்டோன் வந்து நல்ல ஸ்டோன்களாக இருக்கும். சைஸ் சின்ன நாய் கொண்டு போகும். இப்படி சுத்து காப்பு இருக்குது.
இது மூவாயிரத்தி ஐநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். சைஸ் ரோலுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஆறு ரோல், அஞ்சு ரோல், அஞ்சு ரவுண்ட் வரைக்கும் வரும். அப்படி இது ரெகுலராக பவுனில் வர ஐட்டம் ரெண்டாயிரத்தி அறநூத்தஞ்சு ரூபா வித் வாரண்டி. இது பவுனில் இருக்குது. இது பவுனில் கூட மூவாயிரம் டிசைன் டிசைன் நிறையா இருக்குது. சைஸ் இருக்குது, டிசைன் இருக்குது. ஆர்டர் பண்ணியும் எடுக்கலாம், நேரில் வந்து பார்த்தும் எடுக்கலாம். அட்டியல் பதக்கம் கொடி அந்த ஐட்டங்கள். கீழே அட்டியல் பதினேழாயிரம் ரூபா. இது இங்கே செய்து இந்தியா கருத்து கலப்படுறது. இந்த ஐட்டம்லாம் எல்லாமே வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் செய்து பவுனாக்களை வச்சு செய்யுது. பவுனாக்கள் வேலையில் நேரத்தில் செய்த ஐட்டங்கள் செய்து இந்தியா கருத்து கலப்படுகிறது. இது இந்தியன் ரெடிமேட் ஐம்போன்.
இப்போ என்ன?
ஐம்போன்னா கருக்காது, அதான் மெட்டலே தான்.
ஆ
இதில் வளையம் தான். அப்படி இந்த செயின்கள் தான் நீங்கள் மாற்ற இந்த பெண்டனாக தான் கலர். அப்படி இதுதான் மெட்டலே தான்.
ஓகே.
இது அப்படியே இது இந்தியன் பழக்கங்கள் உள்ள கொடி டிஸ்பிளே கொடி இருக்கும். இது இந்திய இந்த தாலி கொடி. இது ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வித் வாரண்டியோட வரும். இப்படி டிசைன்கள் இருக்குது. இதில் வேறு டிசைன்கள் நிறைய மாறும். இதில் இது யாழ்ப்பாணத்தில் செய்கிற கொடி. இது முப்பதாயிரம் ரூபா. அப்படி இதுலேயும் கலர் டிசைன் சைஸ் இருக்குது, மொத்தம் சைஸ் இருக்குது, பதக்கம் இருக்குது. இப்படி மரகத பதக்கம் இருக்குது, டபுள் உள்ளது. இது முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். சைஸை பொறுத்து கல்லை பொறுத்து ப்ரைஸ்கள் மாறும். இது வளமையாக பழைய மேக்க பழைய ஆக்கள் யூஸ் பண்ணுற அட்டியல் அந்த மாடல். இதில் எங்கள்கிட்ட ஒரு ஐம்பது டிசைன் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒரு ஐம்பது டிசைன் பார்க்கலாம்.
ஆ சரி, வச்சுக்கிங்க.
டிஸ்பிளேக்காக ஒவ்வொன்றும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம்.
அதோட கூட டிசைன்
மற்றபடி உள்ள இருந்தால் நாங்கள் எடுத்து காட்டுவோம்.
இங்கே பட்டன் தோடல் ஆகும் இல்லைண்ணா?
வேறு பட்டன் தோடுகள் இருக்குது, பட்டு சின்ன சின்ன ஐட்டங்கள் இருக்குது.
ஓகே.
ஸ்லைட் பால் எப்படி ஃபுல்லாக பாக்கெட்டு நூற்றி எண்பது ரூபா.
ஆ கிளிப்பு இல்லைண்ணா?
ஆ படையப்பா கிளிப், சின்ன படையப்பா, பெரிய கிளிப், கியூடெக்ஸ்.
ஆ ரைட் ரைட். ஆ ஓகே. உங்கள்கிட்ட இப்போ வந்து ஃபேன்சி ஐட்டங்கள்ல ஆக விலை குறை குறைஞ்சது ரெண்டு என்ன இருக்கு முதலாவது?
எங்கள்கிட்ட வந்து தோடுகள் ஸ்டார்டிங் ப்ரைஸ் முப்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தனியாக தோடு இருக்கா?
ஓ ஓ இதில் பாருங்கள், இது எல்லாமே ப்ரைஸ்கள் அதிலே போட்டிருக்கோம்.
பா ஆ ரைட்.
இது நாற்பத்தஞ்சு ரூபா, சின்ன ஐட்டம் தான், கலர்ஸ் தானே.
ம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முப்பத்தி அஞ்சு ரூபாயில இருந்து தோடல் இருக்கு பாருங்க. இது வந்து நாற்பத்தஞ்சு ரூபா.
நூறு ரூபாய்.
பாருங்க, இது வந்து நூறு ரூபா. சின்ன தோடு அழகா இருக்கு. அந்த ஒரு சிவத்த கல் வச்சு இருக்கக்கூடிய ஒரு அழகா இருக்கு. அது வந்து பார்க்க நினைக்க இந்த சின்ன பொம்பளை பிள்ளைகளுக்கும் ஓகே இருக்கும். இது பொம்பளை சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் பார்க்கக்கூடியா இருக்கு.
ஓ ரெகுலர் டெய்லி உடனே படிக்கிறது போடுறது எப்படி நாற்பத்தஞ்சு ரூபா.
ம் ம்
கலர்ஸ் இது நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா, நானூற்றம்பது ரூபாய்க்கு மேலே. கலர் காப்புகள் இங்கே இருக்கு பாருங்க. இதில் சில்வர் காப்பு இருக்குது. அப்படி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா சில்வர் கொப்பர்.
தொங்குறது இந்த டிசைன் கீழே தொங்குறது, கைக்கு தொங்குற மாதிரி சாரி காப்புகள் தான். ஆயிரத்தி ரெண்டு இதில் கலர்ஸ் இருக்குது, டிசைன் இருக்குது, கலர் இருக்குது. இப்படி கவரி காப்பு காப்பு. இதில் இடுப்பு செயின், இதெல்லாம் இடுப்பு செயின் ஐட்டம். இவ்வளோ இடுப்பு செயின் ஐட்டம் தான். ஒவ்வொன்றும் ஒரு design, silver, gold, dull gold எல்லா கலர்லேயும் இருக்குது. இடுப்பு இடுப்பு பெல்ட், ஹிப் பெல்ட்.
கீப் பெல்ட்னு சொல்லி ஒரு இதுல இருக்குங்க, பெண்களுக்கு ஒரு நல்ல அழகான இது இருக்கு.
ஆ இப்போ அதான் இடுப்பு பெல்ட் தான். சாரிகளுக்கு வழிபடுக வழி வழியாக இருக்கும்.
சா அந்த சாமத்தை வீடு கல்யாணம் விழிக்கிறதுக்கு பாவிப்பாங்க, நல்லா இருக்கு.
ஓ ம் நாலாயிரம் ரூபா.
இது விலை என்ன? நாலாயிரம் ரூபா. நீங்கள் சில இடங்கள்ல வந்து சில சாமான்கள் வந்து அந்த பிரைட்டுக்கு இல்லாட்டி இங்கே சாமத்தில் விழிக்கிறதுக்கு சில பொருட்களை வந்து வாடகை கொடுப்பீங்க. அதுல வாடகை வந்து கூடுவா இருக்கும். அதை விட நீங்க இப்படி வந்து கூட்டில் ரெண்டாவது மலிவா இருக்கும்.
இதில் வச்சா ரெண்டு மூணு பாய்க்கு உங்களுக்கு ஓகேவா இருக்கும்.
அதான் இந்த நெக்லஸ் ஐட்டங்கள் இப்படி ஐட்டங்கள்லாம்
ஒரு சில ரெகுலர் கலர்ஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் யூஸ் ஆகும். திருப்பி வாடகைக்குன்னா ஒரு கலர், ஒரு சில ஒரு கலர் எடுத்தீங்கன்னா ஒரு கலர் பாய்க்க. அதே மாதிரி ரெகுலர் எங்கள்கிட்ட முக்கால்வாசி காமன் கலர்ஸ் தான். இப்படி எது எடுத்தாலும் சரி நீங்கள் ரெகுலராக எல்லாத்துக்கும் போடக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
அப்படிதான் ஏதாவது கலர்ஸ் நீங்கள் விரும்ப எடுக்கணும்னு தான் எடுக்கலாமே தவிர எங்களுக்கு தெரிய இருக்கலாமே தவிர மற்றபடி எங்கள்கிட்ட ரெகுலர் கலர்ஸ் தான் கூட. ரெகுலர் கலர்ஸ் தான் மூவாயிரம் கூட.
என்ன சாரி எல்லாம் வச்சுக்கிங்களா?
இது சாரி, லேங்கா, இந்திய இந்த ஆன்லைன் ஐட்டங்கள் நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஆர்டர் பண்ணி எடுக்கிற அந்த மாதிரி ஐட்டம்.
ஆ ரைட் ரைட்
உங்களுக்கு தேவையான டிசைன் கொடுத்தாலும் நாங்கள் எடுத்துருவோம். இந்தியாவில் எடுத்துருவோம். ரெண்டு கிழமை இதில் வந்து டெலிவரி பண்ணுவோம்.
ஓகே.
எடுத்துருவோம்.
லஹங்கா வந்து இப்போ உங்கள்ட்ட என்ன விலையில இருக்கு?
லேங்கா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, பெரிய ஆக்கள் சின்ன ஆக்கள் சொன்னால் மூவாயிரத்தி ஐநூறுரூவா, பெரிய ஆக்கள் ஏழாயிரத்தி ஐநூறு,
ஒன்றை காட்டுங்க, லஹங்கா எடுத்து காட்டுங்க ஒன்றை.
எண்ணாயிரத்தி ஐநூறுரூவா.
பாருங்க, இந்த லஹங்கா எல்லாம் இருக்கு, அழகான இருக்கு. எண்ணாயிரத்தி அஞ்சூறு ரூபா. இப்போ நீங்க இந்த லஹங்கா இங்கே வேண்டி போட்டு இதுக்குரிய தோடுகள், காப்புகள், செட் எல்லாமே இங்கே வேண்ட முடியும்.
ஷோலும் வரும்.
இருக்கா என்ன மாதிரி?
இது சைஸ் காமன் சைஸ், நீங்கள் தச்சு எடுத்துக்கலாம்.
ஓகே
ரெடிமேட் ப்ளவுஸ் தான் வரும். ப்ளவுஸை நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம், உங்களோட சைஸ் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஷோல் பிரிம்பா வரும். இதெல்லாம் ஆர்டர் பண்ணி எடுக்கிறது. இது கஸ்டமர் ஆர்டருக்காக எடுத்து வச்சிருக்கீங்க.
ஓகே ஓகே சரி சரி.
அவங்க வந்து எடுக்கிறதுக்காக ஆர்டர் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம்.
சாரியிலும் இப்படி எடுத்து கொடுப்பீங்க?
சரி, எடுத்து கொடுப்போம். உங்களுக்கு தேவையான டிசைன்கள் ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி எடுத்து நாங்கள் ப்ரைஸ் சொல்லுவோம்.
ஓகே ஓகே ஓகே
ஓகேன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டு கிழமை உங்களுக்கு எடுத்துருவோம்.
ஓகே. ஆனால் இப்போ உங்கள்கிட்ட ஓகே
இந்தியன் ஐட்டம் எல்லாமே எடுத்துருவோம். இந்தியன் ஐட்டம் செட்டுனாலும் நெக்லஸ்னாலும் என்ன செட்டு வேணுமோ நீங்கள் ஃபோட்டோ கொடுத்தா சரி, ஃபோட்டோ கொடுத்தா நாங்கள் கட்டாயம் எடுத்துடக்கூடிய எடுத்துருவோம்.
ஓகே ஓகே
ரெண்டு கிழமை எடுத்துருவோம்.
ஓகே. உங்கள்ட்ட இதெல்லாம் பார்த்துட்டு தொடர்பு கொண்டு கொண்டு வேண்டாம். உங்கள்ட்ட வாட்ஸ்அப் இலக்கம் இங்கே இருக்கா?
எங்களோட வாட்ஸ்அப் இருக்குது சைபர் எழுபத்தாறு நானூற்றி எண்பத்தி மூணு எழுபத்தி ஏழு அறுபத்தொன்று.
ஓகே.
ஸ்ரீ கோல்ட் கவரிங்கில் ஃபேஸ்புக் பேஜ்லையும் பார்க்கலாம்.
அதில் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட வர டெய்லி அப்டேட் எல்லாம் போட்டு வந்துருப்பீங்க.
எல்லாம் அப்டேட் ஃபோட்டோஸ் வந்து கொண்டே இருக்கும். அதில் ப்ரைஸோடையும் இருக்கும்.
Okay
அப்படி ப்ரைஸ் இல்லாத நீங்கள் ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணி ப்ரைஸ் கேட்டு எடுக்கலாம்.
okay okay okay
எங்கேயும் கேஷ் ஆன் டெலிவரி எடுக்கலாம். முந்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் வரும்.
okay
warranty ஐட்டங்களுக்கு திருப்பி நீங்கள் இங்கே வந்து தான் திருப்பி மாற்றணும்னு இல்லை. திருப்பி எங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டீங்கன்னா ஃபோட்டோ அனுப்புங்க. ஃபஸ்ட்டு வாரண்டியில் கருத்துக்குன்னு சொல்லி அப்படி ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துன்னு சொன்னால் நீங்கள் ஃபோட்டோ அனுப்புங்க. நான் ஓகே வாரண்டியில் கொரியர் நீங்கள் பண்ணிவிட்டீங்கன்னா திருப்பி நாங்கள் உங்களுக்கு கொரியர்லேயே திருப்பி உங்களுக்கு வாரண்டியில் மாற்றியே கொடுத்துருவோம்.
அது மாதிரி வந்து இப்போ இந்த கடை வந்து எப்போ எழுந்து எப்போ திறந்துருப்பீங்க?
காலைல வந்து எட்டு மணிலேருந்து பின்னர் எட்டு மணி வரைக்கும் இருக்கும்.
சனி ஞாயிறு?
சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை அரை நாள் ஒரு மணி வரைக்கும் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஒம்பது மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை.
இங்கே முப்பத்தி ஐந்து ரூபாய் கூடிய தாலிகள் இருக்கு, தாலி கொடி மற்றது நெக்லஸ் எல்லாம் இருக்கு. இன்னும் விலை கூட நாலு டொப் ஐட்டங்கள்ட்ட உங்களோட என்ன விலைக்கா கூடவா இருக்கு?
கூட பதக்கம் பதக்கங்கள் அட்டியல் அந்த யாழ்ப்பாணத்தில் செய்து இந்தியாவுக்கு அனுப்பி கலர் பண்ணுற ஐட்டங்கள் கொஞ்சம் விலை அது நாற்பத்தையாயிரம் வரைக்கும் இருக்குது.
அது என்ன விலை இருக்கா? கூடின விலை நாற்பத்தஞ்சாயிரம் இருக்கு. அதாவது முப்பத்தி அஞ்சு ரூபாய் தோட்டில் ஸ்டார்ட் ஆகி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்கள்கிட்ட வந்து கவரிங் ஐட்டங்கள் வச்சு கொண்டிருக்கீங்க.
மராத பதக்கம் முப்பத்தையாயிரம் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான டிசைனோட நாங்கள் செய்து தருவோம்.
ஓகே
அதுகள் கொடி என்னவோ நீங்கள் ப்ரோச்சு நேம் கொடிக்கு மேலே இருக்கிற நேம் அடிச்சு எடுக்கலாம்.
மற்ற ம் ஓகே ஓகே.
என்ன தேவையோ நீங்கள் செய்து எடுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள கவரிங் செட் நகை ஃபுல்லாக உங்களுக்கு காட்டிப்பேன். பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் முப்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து தோடு இருக்குது. அது மாதிரி தோடு, காப்பு, சங்கிலி, அட்டியல், நெக்லஸ், தாலிக்கொடி வரைக்கும் இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்ல நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பார்க்க ஒரு நல்ல நகைக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியக்கூடிய விதம் விதமான பொருட்கள் இங்கே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.